بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல திருத்தாக்கும் அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், தோழர்கள், முஸ்லீம்கள், முஃமின்கள், நம்மவர்கள் எல்லோர் மீதும் உண்டாக வேண்டும். அன்புக்குரிய இமானிய உறவுகளே, அல்லாஹுடைய பேரன்பின் வெளிப்பாடு அவனுடைய மாளிகையில் கடமையான ஒரு தொழுகை நிறைவேற்றியவர்களாக அமர்ந்திருக்கிறோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நம்முடைய வாழ்வில் நாம் செய்யக்கூடிய சுன்னத்தான பரலான துணை வணக்கங்களை ஏற்றுக்கொண்டு அவற்றின் குறைகளை நிரப்பி வல்ல ரஹ்மான் முழுமையான கூலியை வழங்க வேண்டும் என பிரார்த்தித்தவனாக, அன்புக்குரிய இமானிய உறவுகளே, சகோதரர்களே, பெரியோர்களே, மாதத்தில் ஒரு நாள் நடைபெறக்கூடிய நம்முடைய இந்த தொடர் வகுப்பு தொடர்பாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் அல்லாஹுடைய திருநாமத்தில் அஸ்ஸலாம் என்ற அந்த திருநாமம் தொடர்பாக ஓரிரு விடயங்களை மிகச் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல்லாஹ ஸலாம், அல்லாஹு இன்னஸ்ஸலாம இஸ்முன் மின் அஸ்மா இல்லாஹி தஆலா. சலாம் என்பது அல்லாஹ்வுடைய திருநாமங்களிலிருந்தும் ஒரு திருநாமமாகும். வலஅஹுல்லாஹு தஆலா ஃபில் அருள், அதை அல்லாஹ் இந்த பூமியில் வைத்திருக்கிறான். ஃபஅஃஷு ஸலாம பைனக்கும், எனவே உங்களுக்கு மத்தியில் சலா சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று சலாம். அந்த சலாத்தை பூமியில் எங்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறான். எனவே அந்த சலாத்தை உங்களுக்கு மத்தியில் பரப்பிக் கொள்ளுங்கள் என்ற செய்தி புகாரில் வரக்கூடிய ஹதீதாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த செய்தி எங்களுக்கு சொல்லுகிற ஒரு பாடம், சலாம் என்பது அல்லாஹுடைய திருநாமத்தில் உள்ளது. அதை சதாவும் மொழிவதனூடாக, சலாம் என்று சொல்வது நாங்கள் நாளாந்தம் பல நூறு தடவைகள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலாத்தை பற்றி எங்களுக்கு ஒரு நீண்டதொரு பாடம் சொல்லி தந்திருக்கிறார்கள். சலாம் சொல்வது எப்படி, சலாத்துடைய முன்மையான முழுமையான வாசகம் எது, சலாத்தை முழுமையாக சொல்லுகிற பொழுது கிடைக்கிற நன்மை எது, யார் யாருக்கு சொல்லணும், எப்போது சலாம் சொல்லணும், வெறும் வார்த்தையால் சலாம் சொல்லுவது, கை கொடுத்து சலாம் சொல்லுவது, இப்படியாக சலாம் சொல்லுகிற சந்தர்ப்பம், அனுமதி கேட்பதற்காக சலாம் சொல்லுவது, எந்தெந்த விடைய சந்தர்ப்பங்களிலெல்லாம் வீட்டில் உள்ளவர்களே அனுமதி பெற்று சலாத்தை சொல்லி வீட்டுக்குள் நுழை கட்டாயம் நுழைய வேண்டும் என்பது தொடர்பாக சலாத் தொடர்பாக மிக விரிவான பாடத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். இதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சலாம் அஃப்சுஸ் சலாம பைனக்கும், சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிற பொழுது ஒரு தடவை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், லேசாக சிம்பிளாக அல்லது சாந்தமாக சொர்க்கம் போறதுக்கான வழியை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று சொல்லிவிட்டு, அஃப்சு சலாம பைனக்கும் வசிலுல் அர்ஹாம் வ அத்இமு தஆம் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் தத்ஹுலூனல் ஜன்னத பிஸலாம். அஃப்சு சலாம பைனக்கும், சலாத்தை உங்களுக்கு மத்தியில் பரப்பிக் கொள்ளுங்கள். வசிலுல் அர்ஹாம், உறவுகளை சேர்ந்து வாழுங்கள். அத்இமு தஆம், ஏழைகள் எளியவர்களுக்கு உணவளியுங்கள். வசல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது இரவு தொழுகை நிறைவேற்றுங்கள். ததுஹுலூனில் ஜன்னத்த பிசலாம், சலாமாக சாந்தமாக நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ சொர்க்கத்துக்கு எங்களை கூட்டிட்டு போறதுக்கான ஒரு வழி இந்த சலாம். இறைவன் அவனுடைய திருநாமமாக அந்த சலாத்தை வைத்து அதை இந்த பூமியில் இறக்கி அதனை பரப்புவதனூடாக எங்களை சொர்க்கம் செல்ல ஏற்பாடு முன்னேற்பாடு செய்து வைத்திருக்கிற ஒரு மிக உயர்ந்த ஒரு வாசகம்தான் இந்த சலாம் என்பது. இப்போ இந்த சலாத்தை பொறுத்தவரையில் லா யஸாலுல் முஃமின் யஸ்அலுல்லாஹ ஸலாம ஃபித் துன்யா வல் ஆகிரா, ஒரு முஃமின் உலகத்திலேயும் மறுமையிலேயும் அல்லாஹ்விடத்தில் இந்த சலாத்தை வேண்டாமல் இருக்க முடியாது. ஒரு மூமின் இந்த சலாம்னு சொல்றது உலகத்துல சலாமத், உலகத்துல இந்த சலாமத்துன்றது ரெண்டு வகையா வரும், வெளிப்படையானது, உள்ரங்கமானது. அதாவது எல்லா விடயத்திலையும் விட்டு பாதுகாப்பான அமைதியான ஒன்றை பெறுவது. நாங்கள் சொல்லுவோம் சலாமத்தா போய் வாங்க. அதே போல அந்த சலாமத் இது உள் வெளிரங்கமாக இருக்கும். வெளிரங்கமாக இருக்கக்கூடிய சலாம் அல் ஆஃபியா மினல் அம்ரால் வல் அஸ்காம், நோய்கள் நோய் நொடிகள்ல இருந்து ஒரு மனிதன் பாதுகாப்பாக இருக்கிறது உடலியல் ரீதியாக வெளிப்படையான சலாமத்தாக இருக்கும். அதுபோல ஒரு அடியான் உள்ரங்கமான சலாமத், உள ரீதியான உள்ரங்கமான சலாமத் என்பது சலாமத்து தீன், இந்த மார்க்கத்தில் சலாமத்துல் யக்கீன், இந்த மார்க்கத்தில் சலாமத்தா, மார்க்கத்தில் உறுதியாக எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கிறது. அதே போல இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருக்கிறது. வச மினல் குஃப்ரி வல் பிதஇ வல் இஸ்யான், குஃப்ரிலிருந்தும் பித்அத்துக்களிலிருந்தும் இறைவனுக்கு மாறு செய்திருந்தும் ஒரு அடியான் பாதுகாப்பாக இருப்பது உள ரீதியான உள்ரங்கமான சலாமத் என்று அறிஞர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல மறுமையில் சலாமத் என்பது அல்லாஹுடைய தண்டனைகளை விட்டும் பாதுகாக்கப்பட்டு அவனுடைய மன்னிப்பிற்கும் கருணைக்கும் தகுதியானவர்களாக சொர்க்கத்தை அடைந்து கொள்வது ஒரு அடியான் மறுமையில் பெறுகிற சலாமத்தாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, எனவே ஒவ்வொரு மனிதனும் அந்த சலாத் தொடர்பாக தேவை உடையவனாக இருக்கிறான். அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையில் சொல்லுகிற விஷயங்களை இப்னு கையும் ஜவுசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிற பொழுது, வகம் மிம்மன் ஹஃபில ஹாதல் இஸ்ம், இந்த பேரை பாடமாக்கி வைத்திருக்கிற எத்தனையோ மனிதர்கள், சலாமத்துன்றது சலாம்ன்றது அதோட பேருன்னு தெரியும், ஆனா அது உள்ரங்கமாக சுமந்திருக்கிற கருத்துக்களை அவருடைய ஆழ அகலத்தை புரியாத மனிதர்களாக இருக்கிறார்கள். சலாம்ன்றது அல்லாஹ் திருநாமம் தெரியும், ஆனால் அதை சொல்ல வருகிற செய்திகள், அதன் மீதான நம்பிக்கை, நம் மீது நம் மீது ஏற்படுத்த விளைகிற தாக்கங்கள் தொடர்பாக எந்த விதமான அறிவுமற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹுடைய அருள் வசனம், ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் மலிக்குல் குத்தூஸ் அஸ்ஸலாம் அல் முஃமின் அல் முஹைமின். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு, அவன்தான் இறைவன், அவனை தவிர வணங்கத் தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. ஹுவல் மலிக், அவன் அரசன், அல் குத்தூஸ் தூய்மையானவன், அஸ்ஸலாம் அல் முஃமின் அல் முஹைமின், அல்லாஹுவை அவன்தான் இறைவன், அவனை தவிர வணங்க தகுதியானவன் இல்லை என்று சொல்லிவிட்டு அவனுடைய திருநாமங்கள் ஊடாக அவனை துதிக்கிற அந்த வசனத்தை பார்க்கிறோம். அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம், அல் முஃமின் என்று அவனுடைய திருநாமத்தூடாக துதிக்கிற செய்திகளை பார்க்கிறோம். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா எப்படியான சலாம், அல்லாஹுட அல்லாஹ் அவனிடத்தில் எப்படியான சலாமத்தோடு இருக்கிறான் என்பதை சொல்லுகிற பொழுது, ஹுவஸ்ஸலாமு, அவன் சலாமத்தோடு இருக்கிறான், ஃபில் ஆஃபி ஃபில் ஆஃபியா, அவனுடைய தன்னிலையான ஆரோக்கியத்தில், அவன் தன்னிலையில் அவன் சலாமத்தாக இருக்கிறான்.
வஹுவ ஸலாம் அலல் மின் குல்லி தம்சீலின் வ மின் நுக்ஸானின். உவமை காட்டுவதிலும் குறைவு இருப்பதிலும் அவன் சலாமத்தானவன். அல்லாஹ்வுக்கு லைஸ கம்சிலிஹி ஷையுன், அல்லாஹ்வை போல எதுவும் இல்லை. அப்ப உவமை உவமை காட்டுவதற்கு எதுவும் இல்லாத சலாமத்தானவன் அவன். அதே போல எந்த குறையிலும் குறை காண முடியாத முழுமையான சலாமத்தானவன் என்று இறைவனை சொல்கிறார். அதே போல அல்லாஹ்வுடைய அந்த சலாமத்தை சொல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய அருள்மறை எங்களுக்கு சொல்கிறது, வமா யஅஸுபு அன் ரப்பிக மின் மிஸ்கால தர்ரத்தின் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா வலா அஸ்கரு மின் தாலிக வலா அக்பர் இல்லா ஃபி கிதாபின் முபீன் வமா கான ரப்புக நசியம் மன்சியா. அப்ப இறைவன் சிறு தூக்கத்திலிருந்தும் மறதியிலிருந்தும், அல்லது நாங்க ஆயத்துல் குர்சியில பார்க்கிறப்போ அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவன், அவன் நிலையானவன். அந்த நித்திய ஜீவனாக இருப்பதிலும் நிலையானவனாக இருப்பதிலும் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌம், சிறு தூக்கமோ அல்லது பெருந்தூக்கமோ நீண்ட தூக்கமோ அவனுக்கு ஏற்படாமல், இப்படி இறைவன் அவனை சொல்லுகிற அந்த அத்துணை பண்புகளிலும் அவன் முழுமையானவன். வத்தம்மத் கலிமத்து ரப்பிக சிதக்கன் வஅதுலா, அல்லாஹ்வுடைய அருள்மறை சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா சலாம் என்றால் அவன் சாந்தமானவன், எந்த குறையிலும் இல்லாம முழுமையானவன் என்று இறைவன் அவனை அறிமுகம் செய்கிறான் என்றால், இந்த சலாமத்தை அல்லாஹ் பூமியிலும் இறக்கி வைத்திருக்கிறான். அதை கொண்டு ஒரு அடியான் தன் வெளிரங்கத்திலும் தன்னுடைய உள்ரங்கத்திலும் தன்னை சலாமத்தானவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல இறைவனை எப்படி அத்துணை குறைகளிலிருந்தும் உவமைகளிலிருந்தும் இறைவனை வணங்கப்படுகிற தெய்வீக ரீதியாக தனித்துவமானவனாகவும் தேவையற்றவனாகவும் அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை என்ற அடிப்படையில் இந்த உலகில் சொல்லப்படுகிற கடவுள் கொள்கையில் அத்துணை கொள்கையிலிருந்தும் ஒரு தூய்மையானவனாக அவனை நாங்கள் ஏற்றுக்கொள்வதன் ஊடாக நாங்கள் இறைவனை சலாமத்தானவனாக நாங்கள் நம்பி வாழணும் என்பது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லுகிற செய்தியாக இருப்பதை பார்க்கிறோம். அதே போல சலாமுன் மின் ஐய, அல்லாஹு தாலா மறுமையில் அநியாயக்காரனாக இருப்பதை விட்டும் தூய்மையானவன். அதனால் மறுமையில் அநியாயக்காரனாக இருப்பது, உலகிலும் இறைவன் அநியாயக்காரன் அல்ல, மறுமையிலும் அநியாயக்காரன் கிடையாது. தன்னுடைய அடியார்களுடைய விடயத்தில், மனித குலத்துடைய விடயத்தில், விசாரணையுடைய விடயத்தில் அவன் அநீதம் செய்பவன் அல்ல என்று அல்லாஹுடைய அருள்மறை எங்களுக்கு சொல்லுகிறது. இப்ப ஒமா கான ரப்புக்க பிதல்லாமின் லில் அபீத், அல்லாஹ் அடியார்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பதில் அவன் சலாமத்தானவன். இப்படி இறைவனுடைய ஒவ்வொரு பண்புகள் தொடர்பாகவும் இந்த சலாமத் என்கிற அந்த விவகாரம் தொடர்படுவதை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அவனுடைய தீனில் அவனுடைய மார்க்கத்தை முழுமைப்படுத்துவதிலும் அதை குறையில்லாமல் எங்களுக்கு வடிவமைத்து தருவதிலும் சலாமத்தானவன். அந்த மார்க்கம் ஒன்றை எங்களுக்கு வடிவமை, இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கத்தை வடிவமைத்திருக்கிறான். இதிலும் அவன் சலாமத்தான். எப்படி? அந்த மார்க்கத்தில் எந்த குறையும் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்க குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? அது எவ்வளவு முழு நிறைவானதாக இருக்கிறது, அது எவ்வளவு அற்புதங்களை பொதிந்துள்ளது, எத்துறையில் நோக்கினாலும் அத்துணைக்கும் மிக நேர்த்தியான தீர்வுகளை சொல்லித்தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை குர்ஆனில் நீங்கள் ஆழ்ந்து கூர்ந்து நீங்கள் தேட மாட்டீர்களா, சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்டுவிட்டு சொல்கிறான், வலவ் கான மின் இன்தி கைரில்லா, அது அல்லாஹ் அல்லாத இன்னொருவனிடத்திலிருந்து வந்திருந்தால், அல்லாஹ் சொல்றான், அது தன்னிடத்தில் இருந்து வராமல் இன்னொருவனிடத்திலிருந்து வந்திருந்தால் லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கஸீரா, அதில் நிறைய முரண்பாடுகளை கண்டிருப்பீர்கள். அதில் நிறைய முன்னுக்கு பின்னுக்கு முரணான, அல்லது முதலாம் நூற்றாண்டுக்கும் இப்ப இருக்கிற நூற்றாண்டுக்கும் முரணான, கால ஓட்டத்திற்கு முரணான, அல்லது பிரதேச ரீதியாக முரண்படுகின்ற, இனத்துவ ரீதியாக முரண்படுகிற நிறைய முரண்பாடுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். ஆனால் அது இறைவனிடம் இருந்து வந்தது, சலாமிடம் இருந்து வந்தது. எனவே அது எல்லா குறைகளிலிருந்தும் சலாமத்தானது குர்ஆன். இப்படி இறைவன் தான் சலாம் என்று சொல்லிவிட்டு தன்னோடு தொடர்படுகிற அத்துணை அம்சங்களிலும் அது ஒரு முழு நிறைவானது, குறையில்லாதது என்பதை அவன் தெளிவுபடுத்துவதை இந்த வசனங்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய திருநாமங்கள் தொடர்பாக நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்திருக்கிறோம். ஒரு அடியான் இந்த திருநாமங்கள் தொடர்பாக சரியான அறிவை பெற்றுக்கொள்வானாக இருந்தால் நிச்சயம் அவன் இறைவனை புரிந்து கொள்வான். இறைவனை அவனுடைய திருநாமங்களை பற்றிய அறிவு பெறாமல் நிச்சயமாக எங்களால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது, சரியாக துதிக்கவும் முடியாது. அல்லாஹ்வை அவனுடைய திருநாமங்கள் ஊடாக நாங்க சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த இறைவனை உண்மையாக யதார்த்தமாக எங்களால் அறிந்து கொள்ள முடியாது. அதுபோல இறைவனை மிக நேர்த்தியாக அவன் சொல்லுகிற வழியில் அவனை துதிக்கவும் முடியாது, குறைகள் இருப்பதை பார்க்கலாம். எனவே இறைவனை அவனுடைய திருநாமங்கள் ஊடாக சரியாக புரிந்து கொள்வதோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று ஃபமன் அஹ்ஸாஹா, அவற்றுடைய கருத்து ஆழ அகலம் புரிந்து யார் மரணமிட்டுக் கொள்வார்களோ தஹலல் ஜன்னா, சொர்க்கம் செல்வார்கள். அப்படியான அந்த சொர்க்கத்துக்கு சலாமத்தாக நுழையக்கூடிய தகுதி பெற்ற மனிதர்களாக வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் மாற்றி கொள்வானாக. சுபஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.